வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கிறோம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டு திருச்செந்தூர் இரவு நேர பயணம். நண்பர்களே, இதை பாருங்கள், இந்த பதிவை எதுக்குதுன்னா இதுக்காக தான் நண்பர்களே. இதை பாருங்கள், சாலையில் ஆங்காங்கே மாடுகள் தனித்தனியாகவும் கூட்டமாகவும் இந்த சாலையில் வந்து அங்கங்கே நிற்கும். கரெக்டாக நாங்கள் ஷூட்டு எடுக்கிறதுக்கும் கரெக்டாகவே பாருங்கள், தெரியுது உங்களுக்கு. தூத்துக்குடி ராமேஸ்வரம் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த E C R சாலையில் அங்கங்கே கூட்டமாக மாடுகளை, அதே போல் தனியாக கருப்பு மாடுகள் அங்கங்கே ரோட்டில் இருக்கும். இரவு நேரங்களில் இந்த சாலையில் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக வாங்க. ஏன்னா எங்கே மாடு இருக்குன்னு சொல்ல முடியாது. ரொம்ப பொறுமையாக ஓரளவுக்கு கவனமாக வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக போகலாம் நண்பர்களே. அதுக்காக தான் இந்த பதிவே நாங்கள் எடுத்தோம். கரெக்டாக பார்த்தா உங்களுக்கு எதிர்க்கவே பார்த்தீங்க நீங்கள். ரொம்ப கவனமாக வாங்க, பத்திரமா வாங்க. ஏன்னா எக்கச்சக்கமாக இருக்கும் மாடுங்க. நீங்கள் சாலையில் பார்க்கும்போது தெரியும், அங்கங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரே யூரின் போய் வச்சுருக்கோம். எல்லாம் எழுந்து குறுக்கு நடுக்கு சுற்றி கிடக்கும். ஏன்னா கடற்கரை சாலைன்றதுனால எங்கே இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணுதுங்கன்னா சுற்றி கடல், நடுப்புற இந்த சாலை ஒரு கதகதப்பாக இருக்கிறதுனால எல்லாம் வந்து அந்த சாலையில் படுத்துக்குதுங்க நைட்டில். ரொம்ப கவனமாக, ஏன்னா திடீர்னு டர்னிங்கில் கொஞ்சம் ஸ்பீடாக வந்துட்டிங்கன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதற்காகத்தான் நம்ம இந்த பதிவு போடுறோம். எப்போ நம்ம பதிவு போட்டாலும் அது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் தான் நம்ம பதிவே போடுவோம். நீங்கள் செல்ஃப் டிரைவ் வந்தாலும் சரி, இல்லை சுற்றுலா வாகனம் ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வந்தவங்களாக இருந்தாலும் சரி, வராதவங்களுக்கு இந்த விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள். முடிந்த வரைக்கும் விபத்துகளை தவிர்ப்போம். பாதுகாப்பாக பயணித்து வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக இருந்தாலும் சரி, சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் பத்திரமா கூட்டின்னு வந்து கூட்டின்னு போய் இறக்கி விடணுன்றது என்னோடய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் நண்பர்களே. அதற்காக தான் பதிவு. நன்றி, வணக்கம். நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.